தமிழ்நாட்டிலிருந்து ராஜஸ்தான் மாநிலம் வரை புதிய ரயிலை இயக்குவதற்கு மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ஒப்புதல் வழங்கியிருக்கின்றார். தமிழ்நாட்டின் சென்னையிலிருந்து ராஜஸ்தான் மாநிலத்தின் ஜோத்பூர் வரை இந்த புதிய ரயில் சேவை மிக விரைவில் துவங்கப்பட இருக்கின்றது. மேலும் வர இருக்கும் கோடை காலத்தை முன்னிட்டு விழுப்புரத்திலிருந்து மதுரை வழியாக ராமேஸ்வரத்துக்கு பகல் நேர சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. எந்த தேதியிலிருந்து இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையிலிருந்து ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூர் வரை புதிய ரயிலை இயக்குவதற்கு மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ஒப்புதல் வழங்கியிருக்கின்றார். இதில் சென்னை எழும்பூரிலிருந்து ஜோத்பூர் வரை ஒரே ஒரு நேரடி ரயில் மட்டுமே இயக்கப்படுகின்றது. மீதமுள்ள இரண்டு ரயில்களுமே ஒன்று திருச்சியிலிருந்து வரக்கூடிய ஹம்சஃபர் மற்றும் மன்னார்குடி ஜோத்பூர் எக்ஸ்பிரஸ். இந்த மூன்று ரயில்கள் மட்டும்தான் இப்போது சென்னையிலிருந்து ஜோத்பூரை இணைக்கக்கூடிய ஒரு ரயில்களாக இயங்கி வருகின்றது. இந்நிலையில தான் சென்னையிலிருந்து கூடுதல் ரயில்களை ஜோத்பூருக்கு இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை தொடர்ந்து முன் வச்சுட்டே வந்தாங்க. அதன் அடிப்படையில் கடந்த 2024 நடைபெற்ற IRTDC மீட்டிங்ல கூட நார்த் வெஸ்டர்ன் ரயில்வே சார்பாக ஜோத்பூர் ரயில்வே கோட்டம் ஜோத்பூரிலிருந்து சென்னை வரை புதிய ரயிலை சம்தாரி பில்தி ஜங்ஷன் வழியாக இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருந்தாங்க. தற்போது அந்த ஒரு புதிய ரயிலுக்கு மத்திய ரயில்வே அமைச்சர் அவர்கள் ஒப்புதல் வழங்கியிருக்கின்றார். கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி PP Chowdhury என்ற எம்பிக்கு ரயில்வே அமைச்சர் அனுப்பியுள்ள ஒரு கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு 20625 20626 என்கிற எண்ணில் சென்னை சென்ட்ரலில் இருந்து பகத் கி கோத்தி, அதாவது ஜோத்பூரின் பகத் கி கோத்தி நிலையம் வரை புதிய ரயிலை இயக்குவதற்கு ரயில்வே அமைச்சர் அவர்கள் ஒப்புதல் வழங்கியிருப்பதாக அதில் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ரயிலை வாராந்திர ரயிலாக இயக்க போறாங்களா அல்லது வாரம் இருமுறை ரயிலாக இயக்க போறாங்களா அப்படிங்கிறது தெரியவில்லை. இது ஒரு புதிய ரயில், எந்த முறையில் இயக்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. புதிய ரயிலாக இதை தெற்கு ரயில் தான் இயக்க போறாங்க. ஏன்னா 206 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த 6 அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம தெற்கு ரயில்வே மண்டலத்தை குறிப்பிடும். எனவே இந்த ரயிலை தெற்கு ரயில்வேயோட சென்னை கோட்டம் தான் இயக்க போறாங்க. இந்த ரயிலை எப்போதிலிருந்து இயக்கத்துக்கு கொண்டு வர போறாங்க அப்படிங்கறத தெற்கு ரயில்வே தான் முடிவெடுப்பாங்க. ஏனென்றால் இப்போது சம்மர் சீசனை முன்னிட்டு சென்னையிலிருந்து ஜோத்பூரின் பகத் கி கோத்தி வரை 3 சிறப்பு ரயில்களை இயக்குறாங்க. அதுல ஒரு சிறப்பு ரயில் பாத்தீங்கன்னா 13 வாரங்களுக்கு இயக்கப்படுகின்றது. அதாவது ஜூலை மாத துவக்கம் வரை 13 வாரங்களுக்கு இயக்கப்படுகின்றது. சென்னை சென்ட்ரல் இருந்து புதன்கிழமைகளிலும் பகத் கி கோத்திலிருந்து சனிக்கிழமைகளிலும் இயக்கப்படுகின்றது. மேபி இந்த ஒரு ரயிலை தான் நிரந்தர ரயிலாக மாற்றுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த ரயில் தான் அந்த சம்தாரி பில்தி அப்படிங்கிற இந்த ஒரு வழித்தடத்தின் வழியாக செல்கின்றது. இந்த ஒரு வழித்தடத்தின் வழியாக சென்னைக்கு நிரந்தர ரயில்களை இயக்குவதற்கு தான் ஏற்கனவே அந்த ஜோத்பூர் கோட்டம் பரிந்துரை செய்திருந்தாங்க. தற்போது செல்லக்கூடிய சிறப்பு ரயில்களுமே இந்த சம்தாரி பில்தி அப்படிங்கிற இந்த ஒரு பாயிண்ட் வழியாக தான் சென்றுட்டு இருக்குது. எனவே இந்த ஒரு புதிய நிரந்தர ரயிலுக்கு மத்திய ரயில்வே அமைச்சகமானது ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. 20625 20626 என்கிற எண்ணில் சென்னை சென்ட்ரல் இருந்து பகத் கி கோத்தி வரை நிரந்தர ரயிலாக இந்த ரயில் மிக விரைவில் தனது பயணத்தை துவங்க இருக்குது. அது தொடர்பான அறிவிப்பை மிக விரைவில் தெற்கு ரயில்வே வெளியிடுவாங்க அப்படின்னு நம்ம பெரிதும் எதிர்பார்க்கலாம். இதே போலவே வர இருக்கும் கோடை காலத்தை முன்னிட்டு விழுப்புரத்திலிருந்து மதுரை வழியாக ராமேஸ்வரத்துக்கு ட்ரை வீக்லி சிறப்பு ரயில்களை பகல் நேரத்தில் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க.
இது ஒரு பரிந்துரையாக அனுப்பப்பட்டுள்ளது. இதற்கான ஒப்புதல் தற்போது வரை வழங்கப்படவில்லை. இது ஒரு பரிந்துரை மட்டுமே. விழுப்புரத்திலிருந்தும் சரி, ராமேஸ்வரத்திலிருந்தும் சரி, ஏப்ரல் 19ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி வரை வார இறுதி நாட்களான சனி, ஞாயிறு, திங்கட்கிழமைகள்ல விழுப்புரத்திலிருந்து காலை 4:15 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலை புறப்படும்படி செஞ்சிருக்கிறாங்க. அதே ரயில் திருச்சியிலிருந்து காலை 6:40க்கும், திண்டுக்கல்லில் 7:52க்கும், மதுரையில் 9:15 மணிக்கு மேல புறப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு காலை 11:40 மணிக்கு சென்று சேரும் வகையில் இதற்கான அட்டவணையை வடிவமைத்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் அதே நாள்ல ராமேஸ்வரத்திலிருந்து மதியம் 1:45 மணிக்கு புறப்படும் வகையிலும், மதுரையிலிருந்து 4:15க்கும், திண்டுக்கல்லில் 5 மணிக்கும், திருச்சியில் 6:15க்கும், விழுப்புரத்துக்கு இரவு 8:45 மணிக்கு சென்று சேரும் வகையில் இதற்கான அட்டவணையை திட்டமிட்டிருக்கிறாங்க. இது ஒரு வாரம் மும்முறை சிறப்பு ரயிலாக வார இறுதி நாட்களில் விழுப்புரத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கும், ராமேஸ்வரத்திலிருந்து விழுப்புரத்துக்கும் இயக்குவதற்கு பரிந்துரை அனுப்பப்பட்டுள்ளது. விழுப்புரத்திலிருந்து விருதாச்சலம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை வழியாக ராமேஸ்வரத்துக்கு இதற்கான வழித்தடம் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக திட்டமிடப்பட்டுள்ள பெட்டி முறை எப்படி இருக்குன்னா, 14 சேர்கார் பெட்டிகளும் 2 SLRD சேர்த்து மொத்தமாக 16 பெட்டிகளுடன் இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கான முதன்மை பராமரிப்பு என்பது விழுப்புரத்தில் நடைபெறும் வகையிலும், இதற்கான கிளீனிங் ராமேஸ்வரத்தில் செய்யும் வகையிலும் திட்டமிட்டிருக்கிறாங்க. பொதுவாகவே இந்த விழுப்புரம் ராமேஸ்வரம் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களில் இயக்குவாங்க. இந்த விழா காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ராமேஸ்வரம் இடையே வழக்கமாக சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். இந்நிலையில தான் தற்போது விழுப்புரம் ராமேஸ்வரம் இடையே வர இருக்கும் கோடை காலத்தை முன்னிட்டு சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கான ஒப்புதல் ரயில்வே சார்பாக வழங்கப்பட்ட பிறகு இதற்கான முறையான அறிவிப்புகள் வெளியிடப்படும். தற்போது வரை இது ஒரு பரிந்துரை மட்டுமே. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன்கள் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.